புதைப்பாங்களா? ஆனா நிச்சயமா எரிக்கப்படக்கூடாது. உங்- நீங்க மண்ணு உங்களை சாப்பிடணும். முக்கியமா உங்களுடைய அறிவை நீங்க வந்து உங்களுக்கு மட்டும் தான் தெரியாது, நீங்க யாருக்கும் சொல்லல. உங்களை யாரோ ஃபாலோ பண்றது, உங்களை பல விஷயங்களை காப்பாத்திக்கிறது, அதை தேடிக்கிட்டு தான் நீங்க பாபாஜி வரைக்கும் போனீங்க. உங்களுக்கு ஸ்- எத்தனை கேள்விகள் இருக்கு இங்க, ஆனா உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கல. நீங்க சாது சன்னியாசை சந்திச்சு அ- அவங்க சொல்ற பதில கேட்டுக்கிட்டு ஆறுதல் அடைஞ்சிட்டு தான் இருக்கீங்க. தவிர உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஸ் இருக்கதான் செய்யுது. இப்பவும் உங்களுக்குள்ளே ஒரு ஆன்மீகம் இருக்கு.
சொர்க்கத்தை தொட இருக்கும் சகோ வணக்கம். உலக மக்களின் MOMdadJvsJ Thirutamil வாழ்க வாழ்க திருத்தமிழ். நீங்கள் நினைக்கலாம் என்னால் தொடர்ந்து இவன் ரஜினியை பற்றி அடிக்கடி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு. நம்ம வாழ்கிற சமகாலத்தில் வாழ்கிறவங்கள பற்றி தான் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும் முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னா என்னுடைய காலத்தில் அவர் வாழ்கிறாரு. மேலும் நான் வந்து ஆன்மீக முத முத எனக்கு அனுபவத்தில் நான் ரொம்ப குழம்பி போயிருந்தப்ப, அதாவது rajni பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க, அப்பப்போ ஆன்மீகம் பேசும்போது உங்களை குழப்புவார். ஸோ அந்த ரசிகர்கள்லாம் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதை தெரிஞ்சு தான் அவர் அரசியலில் வர வரன்னு குழப்பினார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் என்னையே தெளிவுபடுத்தினார். அது அதை பற்றிலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், இது ரொம்ப லேட் ஆகிடும் அதை பற்றி நான் பேசினா. அப்போ என்னுடைய ஆரம்ப கால மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, அப்போ அப்படிலாம் ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ டிலீட்டும் பண்ணிட்டேன். இருந்தாலும் அது ஒரு சின்ன கிளிப் மட்டும் காமிக்கிறேன்.
பேர் வந்து பார்த்தவங்களாம் என்ன சைலண்டா வித்தியாசமா பண்றான் பாப்போம்னு பார்த்தவங்களாம் ஓடி போயிட்டாங்க யூடியூப்ல. அப்புறமா தான் நான் சரி சீக்கிரமா நம்ம ரீச் ஆகணுன்றதுக்காக தான் டிக்டாக்ல வந்தேன். இப்ப இப்ப வந்து நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சாதாரண கொரோனா எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய கொரோனா இது வரக்கூடாதுன்னா நீங்க நல்ல முறையில நடந்துங்க. நான் வந்து உங்களுக்கு பேசல, நீங்க நினைக்கிறீங்களா உங்களுக்கு பேச முட்டாள் மக்களே, நான் உங்களுக்காக பேசல, புரியுதா? புரியுதா? உங்களுக்கு எல்லாம் பிரெயின் வாஷ் ஆயிடுச்சு. நான் உங்களுக்காக பேசல, என்ன இறைவன் பேச வைக்கிறோம். நான் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் உங்களுக்காக பேசுறேன், அடுத்த தலைமுறைக்காக பேசுறேன். ஒழுங்கான பாதையில வாங்க. நீங்க மொபைல ரீஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இப்ப இந்த மொபைல இந்த தமிழ் சாரை பாக்குறீங்க. இந்த தமிழ் சாரு மூலமா நீங்க நீங்க வந்து இறைவனை பாருங்க. நீங்க எந்த மதத்துக்கு பின்னாடி இறை போதகர் என்ற பெயர்ல மக்களை ஏமாத்தாதீங்க. நீங்க கொரோனாவை பார்க்கல, கொரோனா பார்க்கல, கொரோனா பார்க்கல. நான் காட்டுவேன், கொரோனாவை காட்டுவேன், பூமியை காட்டுவேன், அஹ் நரக சொர்க்கத்தை காட்டுவேன், எல்லாத்தையும் காட்டுவேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? லேட்டா நினைச்சிட்டு தப்பு பண்ணி பாவம் மேல பாவம் பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு அந்த கொரோனா பார்த்ததுல இருந்து நான் நிம்மதியா தூக்கல தெரியுங்களா?
இது நான் பேசல, நான் ஏதோ ஜாலியா பேசிட்டு இருந்தேன், எப்படி ஆச்சுன்னு தெரியல. அப்புறமா நான் வீடியோ போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்த வியூவர்ஸ் பயந்துட்டு ஓடிட்டாங்க. சரி ஓகே, இனிமேல் நம்ம உங்களுக்கு புரியல, சரி நம்மளும் மீன் தொட்டி விட்டு வெளியே வந்து சொல்லுவோம் அப்படின்னு தான் வெளியே வந்திருக்கேன்.
வீடியோ பெருசாக ஆகக்கூடாதுன்னு சுருக்கி பேசுகிறேன். இருந்தாலும் நான் வந்து அறிவோம் என்ற வீடியோவில் தான் இப்போ நான் வந்து சிலது தவறுகளை சரி பண்ணிட்டு பேசுகிறேன். ஏன்னா இது இது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஆன்மீகவாதிகள்லாம் வந்து எதை பார்த்தாங்களோ அது சொல்லும் போது அவங்க எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டாங்க சொன்ன சொன்னதுனால தான் எல்லா ஆன்மீகவாதிகள் பேசுறதுலையும் நீங்கள் ஏதாவது ஒரு தப்பை எடுக்கலாம், லாஜிக் ப்ராப்ளம் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் என்னுடைய பயணம். இப்போ நான் ரஜினிகாந்தை பற்றி சொல்லியிருந்தப்ப நீங்கள் வந்து எரிக்கப்படக்கூடாது, புதைக்கணும் அவங்கள, மண்ணு தான் அவங்கள சாப்பிடணும்னு சொன்னால் அது என்னுடைய தவறு. காரணம் என்னென்னா, நம்ம வந்து சாப்பிட்றது, சுவாசிக்கிறது, குடிக்கிறது, நீர், இது எல்லாமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அதோட முக்கியமாக நம்ம ஒளியை தான் சாப்பிட்றோம். நான் அதை பார்க்கும்போது எனக்கு புரியாமல் அதை சொல்லிட்டேன், அதனால அது தவறு. அதை நான் மறுபடியும் எல்லாம் சொல்கிறேன், யாரோடைய இதில் எப்படி இருக்கோ அது எதுவுமே தப்பு கிடையாது. இருந்தாலும் புதைக்கிறது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு, அவ்வளோதானே தவிர நெ நெருப்பு சாப்பிட்டுட்டோம் தப். ஏன்னா நம்ம எல்லாரும் இந்த மொத்தம் அனைவரும் வந்து மொதல் வந்து ஒளி தான், ஒளியை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அந்த ஒளி இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அந்த ஒளி தான் மைண்ட். மண் நீரெல்லாம் அப்புறம்தான், காற்று எல்லாம் அப்புறம்தான். இதை நல்லா புரிஞ்சுங்க. அதனால் அந்த நெருப்புல எரிய வைக்கும் போது அது ஒலிக்கு கொடுக்குற மாதிரி ஆகும். ஆனால் அதோட பெஸ்ட்டு மண்ணில் புதைக்கிறது தான். நம்ம இது எல்லாமே நம்ம சேர்ந்த ஒரு கொடுக்குற மாதிரி மண்ணுக்கு திரும்ப அது ஒளி எடுத்துக்கும். இருந்தாலும் டைரெக்டாக ஒலிக்கு ஸ்பெஷலாக விருந்து வைக்கிற மாதிரி எரிக்கிறது. ஸோ அது அந்த மாதிரி இப்போ நான் பழைய வீடியோவில் என்ன தவறு பண்ணால் அது முடிஞ்ச வரைக்கும் அதை ச சரி பண்ண பார்ப்பேன். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லலாம், இதோட நிப்பாட்டிக்கிறேன். இதில் ஏற்கனவே சொன்ன பத்து அறிவும் இப்போ நான் சொல்லக்கூடிய பத்து அறிவு ரெண்டு வித்தியாசம் தான் காட்டியிருக்கேன். இதில் மேற்கொண்டு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் காட்டுவேன், இறைவனை காட்டுவேன் அப்படின்ற இறைவன் பேரை நான் சொன்னேன் இல்லையா, அது நான் பேசணுன்னா எனக்குள் ஏதோ ஒன்று பேச வைத்து விட்டதாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அப்போ எனக்குள் ஏதோ பேசின அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அது இறைவன் இறைவன் என்ற பேர் வருதுல்ல. ஆனால் இப்போ நான் நார்மலாக நான் பேசுகிறேன், எல்லோருக்கும் நம்ம மாம் டேடுக்கு இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா அவங்க வாயில் இறைவன்னு வந்துருச்சு. ஆனால் இறைவன் எதுலையும் வந்து நேரடியாக வரமாட்டான். அப்படி நான் எனக்குள் வந்தவங்க மாம் டேடு, புரிஞ்சுங்க. அவங்க தான், அவங்களுக்கு நான் பேர் வச்சிருக்கிறது உலக மக்களின் மாம் டேட் திரு தமிழ் அவங்க அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது, அவங்க பேரை தான் நான், என் பேர் உண்மையான பேர் ரஹமத்துல்லா குலாம் இப்ராஹிம். அவங்க பேர், அந்த பேரை நான் எனக்கே தெரியல, நான் மாற்றிக்கிட்டேன், அப்போவே மாற்றிட்டேன். திரு தமிழ் அவங்க பேரை நான் தமிழ் சார்னு மாற்றிக்கிட்டேன். ஆனால் ஏபிசி தமிழ் சார், அதாவது ஆஃப்டர் பிஃபோர் கொரோனா.